வணக்கம், Galaxy Export Zone உங்கள் Krishnan. மக்காச்சோள ஏற்றுமதி பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுடைய Galaxy Export Zone YouTube channel இருக்கு, போய் பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா உலக நாடுகளை ஒப்பிடும்போது ஏழாவது இடத்துல இருக்குது. அதிக உற்பத்தியில், மக்காச்சோள உற்பத்தியில் ஏழாவது இடத்துல இருக்குது. இந்தியா பொறுத்தல தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, கர்நாடகா, இமாச்சல பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார், குஜராத், ஜம்மு ஜம்முதாவி மாநிலங்கள்லேருந்து அதிக அளவுக்கு நம்ம இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு மக்காச்சோளம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடை பொறுத்தவரை சேலம், திண்டுக்கல், புதுக்கோட்டை, விருதுநகர், தேனி, விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், திருநெல்வேலி மாவட்டங்களிலிருந்து மக்காச்சோள உற்பத்தி அதிகமாக இருக்குது. பல நாடுகளுக்கும் ச அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்தெந்த நாடுகளுக்கு போகுது அப்படின்னா நேபாள், பங்களாதேஷ், மலேசியா, வியட்நாம், ஸ்ரீலங்கா, பூட்டான், மாலத்தீவு, மியான்மர் இந்த நாடுகளுக்கெல்லாம் நம்ம நாட்டிலிருந்து மக்காச்சோளம் வந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் மக்காச்சோளம் EXPORT பண்ண நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிஸ்னஸுக்கு தேவையான பயிற்சி, ஆலோசனை, லைசன்ஸ் ப்ராசஸ், சர்டிஃபிகேட் அத்தனை விஷயங்களும் எங்கள் மூலம் செய்து கொள்ளலாம். கால் பண்ணுங்கள். நன்றி.